அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வரும் மழைக்காலங்களில் ரொம்ப எளிமையாக பரவக்கூடிய ஒரு சின்ன வியாதி என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த சளி. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையாக பரவக்கூடிய அந்த நோய்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிக எளிமையாக சரி செய்யக்கூடிய, வீட்டு வைத்தியத்தில் சரி செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தூதுவளை பூ. நம்ம தூதுவளை அப்படிங்கிறதுனால எல்லாத்துக்குமே தெரியும். கிராமப்புறங்களில் இருக்கிறவங்களும் சரி, நகர்ப்புற இருக்கிறவங்களும் சரி, தூதுவளை அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த தூதுவளை பூவு எப்படி நம்ம சாப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம நார்மலாக எப்படி ரசம் சூப்பு அந்த மாதிரி வைக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி வச்சு சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்து இதை கொடுக்கலாம். நெஞ்சு சளிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மிக மிக அற்புதமான வந்து ஒரு இந்த மூலிகை இது. நம்ம தூதுவளையில் தனியாகவும் சூப் வச்சு குடிக்கலாம். இந்த பூவில் வச்சு குடித்தோம் அப்படின்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா இம்மிடியட்டாக உடனே வந்து உங்களுக்கு ஒரு ஒரு மணி நேரத்தில் ரெண்டு மணி நேரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்ஸ்டன்ட் ரெமெடி கிடைக்கும். நாள்பட்ட நெஞ்சு சளியாக இருந்தது அப்படின்னா ஒரு தொடர்ந்து ஒரு வாரத்துக்கு குடிச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு நீங்கள் எங்கே ஒரு ஆஸ்பத்திரிக்கு ஒரு இதுக்குமே போகவே தேவையில்லை. இதே வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ அற்புதமாக வந்து சரியாகும். சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே கொடுக்கலாம். இல்லை நான் வந்து எனக்கு சூப்பு மாதிரி குடிக்கிறதுக்கு பிடிக்காது, ரசம் மாதிரி குடிக்கிறதுக்கு பிடிக்காது அப்படி அப்படின்னா இதை வந்து நிழல் காய்ச்சலில் உலர்த்திட்டு அம்மியில் வச்சு அரைச்சிட்டு லேசாக இந்த இலையோட சாறு லேசாக அரைச்சி இந்த இதை விட்டு அப்படியே சின்ன சின்னதாக சின்ன சின்னதாக அந்த மாதிரி மிளகு சைஸில் இல்லாட்டி ஒரு சுண்டைக்காய் சைஸில் உருண்டை பிடிச்சி அதை வந்து வெயில் காய்ச்சலில் காய வச்சுட்டு தினசரி ஒன்று ஒன்று சாயந்தரமும் காலையிலையும் ரெண்டு வேளை ஒன்று ஒன்று ஒரு வாரத்துக்கு சாப்பிட்டுட்டு இருந்தீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட நெஞ்சு சளி, அந்த மூச்சு வாங்குற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்து இந்த மூலிகை வந்து குணப்படுத்துது. ஸோ இந்த மூலிகை எதுக்காக பதிவு செய்தோம் அப்படின்னா, நம்ம கிராமப்புறங்களில் வேலியோரங்களில் சாதாரணமாக படர்ந்து கிடக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வந்து பார்த்திங்க அப்படின்னா யாருமே பயன்படுத்துறது கிடையாது. இது வந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு, ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த மூலிகை பதிவு செய்கிறேன். ஸோ மேலும் அடுத்தடுத்து வர வீடியோ பதிவுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்டு ஓரத்தில், நகர்ப்புறத்தில், கிராமப்புறத்தில் எல்லா இடத்துலையுமே கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன மூலிகைகளை வச்சு வரும் காலகட்டங்களில் நம்மளோட உடலுக்கும் நம்ம சந்ததிகளோட உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிற மாதிரி பயன்படுத்தக்கூடிய ஒரு மூலிகைகளாக நான் வந்து பதிவு செய்ய போகிறேன். ஸோ தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.